பட்னா பைரேட்ஸ்ல சுதாகருக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளிக்கப்படாமே இருக்கு. பட்னா பைரேட்ஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அவங்க சொதப்பிட்டு தான் இருக்காங்க. மெயினா ரேடிங் யூனிட்ல ஒரு சில வீக் லிங்க்ஸ் இருக்கு. பட் சுதாகருக்கு பேக் டு பேக் சான்ஸ் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே இது வந்து அன்ஃபேர் ட்ரீட்மெண்ட். சுதாகருக்கு வந்து பட்னா பைரேட்ஸ் பண்றது ஒரு அன்ஃபேர் ட்ரீட்மெண்ட். நான் ஏன் இதை சொல்றேன்னா, அவங்க வந்து தேவங்கர் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச சுதாகர் தான் செகண்டரி ரைடரா இருப்பாரு, அயன் வந்து பிரைமரி ரைடரா இருப்பாரு. ஆனா இங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சுதாகரை வச்சிருக்கிறாங்க மேட்ல. மேட்ல வச்சிருக்கும் போது ரெண்டு ரைடு காட்டிட்டு சப்ஸ்டியூட் பண்ணிடுறாங்க. மேட்ல அவங்க இல்லாதப்ப அவருக்கு வந்து ஏதாவது லாஸ்ட் ரைடு மட்டும் கொடுக்குறாங்க. அதுல ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் அவர் சப்ஸ்டியூட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரைடு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து இப்ப ஹரியானா ஸ்டீலர்ஸ் மேட்ச்ல தான், ஹரியானா ஸ்டீலர்ஸ் மேட்ச்ல அத்தனை ரைடரும் ஃபெயில் பண்ணாங்க. ஆனா Anup Kumar சுதாகருக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்காம மத்த இருக்கிற எல்லா ரைடரையும் அனுப்புனாரு. கடைசியா வேற வழி இல்லாம சுதாகர் அனுப்புனாரு. இப்பயும் சுதாகர் பாயிண்ட் எடுத்தார். எங்க அவர் வந்து என்வைபி பிளேயர் இல்லைங்க, ஒரு ஹை பொட்டன்ஷியல் இருக்கிற பிளேயர். அவரோட டேலண்ட்டை வேஸ்ட் பண்றது ரொம்ப தப்பு. அவரை வந்து ஃப்ரீ ஃப்ளோவா ஆட விடுங்க. அவர் பாயிண்ட் எடுக்கிறாரு இல்ல, அவரால் பாயிண்ட் எடுக்க முடியும். அவர் ஒன்றும் நார்மல் லோக்கல் கிளப் எல்லாம் இல்ல, இந்தியன் ரயில்வேஸுக்காக ஆடின்னு இருக்கிற சுனில் குமாரோட. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அவரை பர்ஃபார்ம் பண்ண விடுங்க தயவு செஞ்சு.